வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெட்ஷீட் கிட்ஷீட் எல்லாம் துவைச்சி போட்டு ஃபோனை பேச ஆரம்பித்து கடகுடா குடுகுடுன்னு ஓடி போய் பார்த்தா பதினொன்றரை மணிக்கு ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேங்க. என்னென்னு பண்ணேன்னா சிம்பிளான ஒரு லஞ்ச் தான் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் வெளியில் போகிற வேலைகள் மட்டும்தான் நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற வரைக்கும் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருப்போம். ஸோ அதனால் கடகடன்னு ஒரு பச்சை பயிறு தோசையும் பாசிப்பருப்பு குழம்பும் வச்சுட்டேன். வேறு எதுவும் நான் கடைக்கு ரீசெண்டாக நான் போகவே இல்லை. அதனால் எந்த திங்ஸும் வாங்கலை, இருந்ததை வச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாச்சு. நேற்று யார் யாரெல்லாம் வீடியோஸை லைக் பண்ணீங்க, யார் யாரெல்லாம் என்ஜாய் பண்ணீங்க? நான் லைவ் வந்தேன். இனிமேல் வீக்லி ட்வைஸ் வந்து லைவ் வந்து அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஓகேன்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்குன்னு சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு மத்தியானம் வந்து இதே தோசையை வந்து நான் வந்து ஒரே ஒரு முட்டை மட்டும் அதில் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ என்னோடய லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஓவர். அதுக்கப்புறமேட்டு ஹரிபரியாக சின்ன சின்ன வேலைகளெல்லாம் பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் செவன்ட்டி சிக்ஸ் கேஜி இருக்கேன். எப்படியாவது ஒன்று கம்பல் பண்ணி குறைச்சிடணும்னு நேற்று பாஸோட கல்யாணத்தில் பிரியாணி வேறு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டேன். எனக்கு இந்த ஆப்பில் வந்து ஏமாற்றிட்டாங்கங்க. உங்களுக்கும் ஏமாற்றின அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். புது சட்டியை பழக்கி வச்சுருக்கேன். இந்த பணியார சட்டியில் தான் நாளைக்கு பணியாரம் ரெடி பண்ண போகிறோம். என்னன்றதை சொல்கிறேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ க கையில் கிடச்சது எனக்கு இந்த ஜவ்வரிசி தான். ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் வறுத்து சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நைட்டு டின்னர் பண்ணுமா போடான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சலுப்பட்டுக்கிட்டு சிகப்பரிசி புட்டோடு வாங்கி ரெண்டு வாழைப்பழம் வச்சு என்னோடய டின்னர் முடிச்சிட்டேன். So my day.